கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். ஸ்தோத்திரம். ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவரே ஸ்தோத்திரம். மனுஷனுக்கு அறிவை போதிக்கிறவரே ஸ்தோத்திரம். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டீரே ஸ்தோத்திரம். ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்தில் பிடிக்கிறவரே ஸ்தோத்திரம். பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் பலகீனமானவைகளை தெரிந்து கொண்டீரே ஸ்தோத்திரம். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தெரிந்து கொண்டீரே ஸ்தோத்திரம். மெய்யாகவே ஜனங்களை சிநேகிக்கிறவரே ஸ்தோத்திரம். ஜனங்களுக்கு கொடியாக நிற்கப் போகிறவரே ஸ்தோத்திரம். ஆதாமின் புத்திரரை வெவ்வேறாக பிரித்தவரே ஸ்தோத்திரம். சர்வ ஜனங்களின் எல்லைகளை திட்டம் பண்ணினவரே ஸ்தோத்திரம். ஜாதிகளை தண்டிக்கிறவரே ஸ்தோத்திரம். ஜாதிகளை ஆளுகிறவரே ஸ்தோத்திரம். சமுத்திரத்திலே வழியையும் வலிய தண்ணீர்கள் மேல் பாதையை உண்டாக்குகிறவரே ஸ்தோத்திரம். அலைகள் கொந்தளிக்கத்தக்கதாய் சமுத்திரத்தை குலுக்குகிறவரே ஸ்தோத்திரம். சமுத்திர அலைகள் மேல் நடக்கிறவரே ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் ஆழங்களை மூடுகிறவரே ஸ்தோத்திரம். சமுத்திர ஜலம் தன் கரையை விட்டு மீறாதபடிக்கு அதுக்கு எல்லையை கட்டளையிட்டவரே ஸ்தோத்திரம். சமுத்திரங்களின் மும்முரத்தையும் அவைகளுடைய அலைகளின் இரைச்சலையும் ஜனங்களின் அமளியையும் அமர்த்துகிறவரே ஸ்தோத்திரம். ஆயிரம் தலைமுறைக்கும் கிருபை செய்கிறவரே ஸ்தோத்திரம். பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகள் மடியில் சரிகட்டுகிறவரே ஸ்தோத்திரம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவரே ஸ்தோத்திரம். நீதியாய் பேசி ரட்சிக்க வல்லவரே ஸ்தோத்திரம். முற்றும் மூடிய ரட்சிக்க வல்லவரே ஸ்தோத்திரம். சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவரே ஸ்தோத்திரம். வழுவாதபடி எங்களை காக்க வல்லவரே ஸ்தோத்திரம். தமது மகிமையுள்ள சந்ததியினால எங்களை மாசற்றவர்களாய் நிறுத்த வல்லவரே ஸ்தோத்திரம். சகலவித கிருபையையும் பெருக செய்ய வல்லவரே ஸ்தோத்திரம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் நீர். நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என அறிந்திருக்கிறேன் ஸ்தோத்திரம். எங்களை ஸ்திரப்படுத்த வல்லவரே ஸ்தோத்திரம். முடிவு பரியந்தம் எங்களை ஸ்திரப்படுத்துகிறவரே ஸ்தோத்திரம். எனக்காய் யாவையும் செய்து முடிப்பவரே ஸ்தோத்திரம். எனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவீர் ஸ்தோத்திரம். உம்முடைய சித்தத்தின்படி எல்லாம் செய்வீராகவே ஸ்தோத்திரம். மரண பரியந்தம் எங்களை நடத்துகிறவரே ஸ்தோத்திரம். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனின் முன்னறிவின்படியே தெரிந்து கொள்ளப்பட்டமே ஸ்தோத்திரம். ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கு தெரிந்து கொள்ளப்பட்டமே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் தெளிக்கப்படுதலுக்கு தெரிந்து கொள்ளப்பட்டமே ஸ்தோத்திரம். தம்முடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொண்டீரே ஸ்தோத்திரம்.
முன்னறிந்த தேவனே ஸ்தோத்திரம். முன்னறிந்தவைகளை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு ஸ்தோத்திரம். எவைகளை முன்குறித்தீரோ எவைகளை அழைத்தீரே ஸ்தோத்திரம். எவைகளை அழைத்தீரோ அவர்களை நீதிமான்களாக ஆக்கினீரே ஸ்தோத்திரம். எவர்களை நீதிமான் நீதிமான்களாக்கினீரோ அவர்களை மகிமைப்படுத்தியிருக்கிறீரே ஸ்தோத்திரம். தமது மிகுந்த இரக்கத்தின்படியே எங்களை மறுபடியும் ஜெனிப்பித்தீரே ஸ்தோத்திரம். தேவ சனமாகிய அழிவில் அழிவில்லாததினாலே எங்களை ஜெனிப்பித்தீரே ஸ்தோத்திரம். எங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்தீரே ஸ்தோத்திரம். தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் எம்மை அழைத்தீரே ஸ்தோத்திரம். கிறிஸ்து இயேசுவுக்குள் எம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவரே ஸ்தோத்திரம். கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய ஐக்கியமாய் இருப்பதற்கு எங்களை அழைத்த தேவனே ஸ்தோத்திரம். ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள அழைக்கப்பட்டமே ஸ்தோத்திரம். சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்த நிறைந்திருக்குமா ஸ்தோத்த சந்தோஷத்தை அளித்தரே ஸ்தோத்திரம். நீதி கிறிஸ்துவனுடைய நீதியால் அப்போஸ்தலங்களைப் போல அருமையான விசுவாசத்தை பெற்றுமே ஸ்தோத்திரம். ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் உம்முடைய திவ்ய வல்லமை எமக்கு தந்தருளியதற்காக ஸ்தோத்திரம். தேவகுமாரன் வந்து எமக்கு புத்தியை தந்திருக்கிறீரே ஸ்தோத்திரம். பிதாவே, நீர் முந்தி எம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியாய் உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படும்படியாக பிதாவானவர் எமக்கு பாராட்டின அன்புக்காய் ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனுக்கு முன் முன்பாக எம்மை ராஜாக்களுக்கு ஆசாரியர்களுக்குமாக்கினீரே ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களோடு ஒரே நக நகரத்தாராய் மாற்றினீரே ஸ்தோத்திரம். தேவனுடைய வீட்டாரா ஆக்கினீரே ஸ்தோத்திரம். எங்களிடம் தம்முடைய ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டி வருகிறீரே ஸ்தோத்திரம். நாங்கள் ராஜரீகமான ஆசாரிய கூட்டம் ஸ்தோத்திரம். நாங்கள் பரிசுத்த ஜாதி ஸ்தோத்திரம். நாங்கள் உமக்கு சொந்தமான ஜனம் ஸ்தோத்திரம். நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்கள் ஸ்தோத்திரம். நாங்கள் தேவனுடைய பண்ணை ஸ்தோத்திரம். நாங்கள் தேவனுடைய மாளிகை ஸ்தோத்திரம். நாங்கள் தேவனுடைய ஆலயம் ஸ்தோத்திரம். நாங்கள் கிறிஸ்துவனுடையவர்கள் ஸ்தோத்திரம். நாங்கள் கிறிஸ்துவின் சரீரமாகவும் தனித்தனியே அவயங்களாக இருக்கிறோம் ஸ்தோத்திரம். தேவரீர் கொடுத்த ரட்சிப்புக்காய் ஸ்தோத்திரம். தேவரீர் கொடுத்த நித்திய ஜீவனுக்காக ஸ்தோத்திரம். தேவரீர் கொடுத்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்துக்காக ஸ்தோத்திரம். ஆவியானவர் கிருபை வரங்களுக்காக ஸ்தோத்திரம். தேவரில் தேவரீர் அருளிய ஊழிய அழைப்பிற்காக ஸ்தோத்திரம். தேவனுடைய கிருபை எங்கு வரங்களும் எங்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளாகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரை.